கடைக்கு போலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
இல்ல ஆமால, எனக்கும் படிப்பு வர மாட்டேங்கல. ரெண்டு பேரும் சேர்ந்தே கடைக்கு போலாமால.
ஆ ஆ சரி.
ஏன்னா மாப்பிள்ளைங்களா, என்ன சொல்றீங்க? படிப்பு வரலன்ட்டு கடைக்கு போறீங்களா? இல்ல உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? காமராஜர் இருக்காருல, பிச்சை எடுக்காத குறையா ஒரு ஒரு வீட்டுக்கு டொனேஷன் வாங்கி நம்ம மத்திய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சாரு. எதுக்காக? நீயும் நானும் படிக்கிறது தானே. படிக்கிற இல்ல உன்னை யாருக்கும் school விட்டு வெளியே துரத்துனாங்களா? இல்ல இல்ல. உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்காங்களா, அவங்கள படிப்பே வரலன்ட்டு ஸ்கூல்ல விட்டு துரத்துனாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க தான் பெரிய சயின்டிஸ்ட். நீயும் நானும் பாட புத்தகத்தை படிக்கிறோம். என்ன சொல்ற, நாளைக்கு நீ கூட பெரிய சயின்டிஸ்ட் ஆகலாம். சரியா? உனக்கு ஏதாவது பாடம் புரியலையா கேள், நான் சொல்லி தரேன். வா சொல்லி தரேன், வா உட்காரு, வா சொல்லி தரேன்.
ஒவ்வொரு பள்ளியுமே சொல்கிறதே, கல்வி என்றால் அது காமராஜரே. ஒவ்வொரு பள்ளியுமே சொல்கிறதே, கல்வி என்றால் அது காமராஜரே. ஒவ்வொரு குடும்பமுமே சொல்கிறதே, கல்வி தந்தவர் நம் காமராஜரே. கல்வி என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் அதனாலே. மகனே, ஓ மகனே, நீ படித்து விடு. கொரோனாவும் நோவிட்டாலோ நீ படித்து விடு. ஆ, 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 ஆ.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த கல்வி என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த பாடம் ஒருவனுக்கு கஷ்டம் இல்லை சொல்லுங்கள். முயற்சி மட்டும் கூட இருந்தால் எளிதில் புரியும் நம்புங்கள். புலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். புரிந்து படிக்கும் மாணவனுக்கு வான் கூட வசமாகும். யாருக்கு இல்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? பாடம் புரிந்து கொண்டு நீ தினம் படித்தால் ஒரு நாளில் உயர்ந்திடுவாய். மனமே ஓ மனமே நீ படித்து விடு. கொரோனாவோ ஒமிக்ரானோ நீ படித்து விடு. ஒவ்வொரு பள்ளியுமே சொல்கிறதே, கல்வி என்றால் அது காமராஜரே. காமராஜை போற்றிடுவோம், நினைவில் என்றும் நிறுத்திடுவோம். மதிய உணவு திட்டம் தந்த மாமனிதரை புகழ்ந்திடுவோம். எந்த குலம் இன்றைக்கு கற்கவில்லை சொல்லுங்கள். குலக்கல்வி ஒழிந்ததாலே யாவருக்கும் கல்வியிலே. அதை தந்த தமிழகத்தை காத்தாரே நம் பெருந்தலைவர். கல்வி கூடங்கள் உருவாக்கி கல்லாமை தந்தாரே. தனக்கென்று ஒன்றுமில்லை, லஞ்சம் என்று கேட்டதில்லை. தென்னாட்டு காந்தி நம் தர்ம வீரர், அவர் புகழ் ஓங்கட்டுமே. மனமே ஓ மனமே நீ படித்து உயர். கொரோனாவோ ஒமிக்ரானோ நீ படித்து உயர். ஒவ்வொரு பள்ளியுமே சொல்கிறதே, கல்வி என்றால் அது காமராஜரே. ஒவ்வொரு குடும்பமுமே சொல்கிறதே, கல்வியை தந்தவர் நம் காமராஜரே. கல்வி என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் அதனாலே மனமே ஓ மனமே நீ படித்து குருநாதோ பூமிக்கானோ நீ படித்து.
அண்ணே, நான் படிக்கலாம் நீ முடிவு எடுத்துட்டேனே. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எப்படியாவது படிச்சிருவேனே. அண்ணே, நீங்க படிங்க சரிங்களா? தம்பி நீங்க படிங்க. அக்கா அண்ணா நீங்க படிங்க. அண்ணா இன்னைக்கு என்னால ரெண்டு பேரை படிக்க வைக்க முடிஞ்சுச்சு. உங்களால எவ்வளவு பேரை படிக்க வைக்க முடிஞ்சுச்சு? அண்ணா உங்களால எவ்வளவு பேரை படிக்க வைக்க முடியும்? படிக்க வைங்கண்ணே, எல்லாரும் படிங்க. படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னே. அண்ணே படிங்கண்ணே. சரி, வரட்டுமா? ஆ வணக்கம்.
கல்வி என்றால் அது காமராஜர்.